வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 99 2 அசுரகாண்டம், 35 இந்திராணி மறுதலை படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் இந்திராணி மறுதலை படலம். தக்க வேழகத்தலையாள் கூறிய அக்கொடும் சொலை அணங்கு கேட்டலும் தொக்க தன் செவித்துளையில் அங்கிவேல் புக்கதே எனப் பொறுமி விம்மினாள். கைமலர்கொடே கடிதில் தன் செவி செம்மி வல்வினை தீர்வு நாடியே விம்மி அங்கூறும் வெய்யல் கேட்டிட இம்மெனச் சில இசைத்தல் மேயினாள். ஏடி நீ இவன் இசைத்த தீமொழி நேடி ஓர்ந்துளார் நிறைய மானெறி ஊடு சேர்வரால் உரைத்த நிற்கு மேல் கூடு தீமையார் குறிக்கற்பாலரே. வேதம் யாவையும் விதித்த நான்முகன் காதலன் தரும் கடவுள் மங்கை நீ நீதி இல்லதோர் நெறியின் வாய்மையைப் பேதையார் எனப் பேசலாகுமோ? தீங்கி யாவர்க்கும் செய்திடாதவர் தாங்கள் துன்புறா தமக்கு வேண்டினோர் ஆங்கெவர்க்கு முன் அல்லல் செய்வரால் ஈங்கு நீ இவை எண்ணலாய் கொலோ. தர்மம் பார்த்திலை தக்க மாதவக் கர்மம் பார்த்திலை கற்பும் பார்த்திலை பெருமை பார்த்திலை பிறப்பும் பார்த்திலை உரிமை பார்த்திலை உறவும் பார்த்திலை பழியும் பார்த்திலை படிகழ்ந்திடு மொழியும் பார்த்திலை முறையும் பார்த்திலை வழியும் பார்த்திலை வருவ பார்த்திலை இழியும் தீய சொல் இயம்பற்பாலையோ. ஆன்ற தொல்வள நாற்றல் ஆயுள் பின் ஊன்று சீர்த்திகள் ஒரு உற்றோர்க்கு இது தோன்று நீ இவை துணியல் வாழிகேள் சான்று நின் குலத்தகுவர் யாவரும்.
இந்திரர்க்கலால் ஏவர் பாலினும் சிந்தை வைத்திடேன் தீதில் கற்பினேன் வந்தெனக்கிது வகுத்தி நின் கிளை உய்ந்திடத் தகும் உரையது அன்றியே. நூன்மையாவையும் நுனித்து நாடிச் செங்கோன்மை அன்றியே கொடுமை செய்துள மேன்மை மன்னரும் வேறுளார்களும் பான்மையார் பிலம் படுவர் திண்ணமே. மீளில் வெம்துயர் வேலை சார்ந்துளான் நாளும் நாதன் என்றரைதியார்கணும் கோளும் நல்லவும் குறுகும் அல்லலும் நாளை உங்கள் பால் நணுகுறாதவோ. மீதியாகிய நெறியிலாதவள் ஆதலான் மிக அறிவு மாழ்கியே இது கூறினாய் செவ்விதன்றரோ மாது நீ இது மறத்தி உய்யவே. ஏவர் என்றனை எய்தல் பாலினோர் தேவர் சூழ்தரக் காப்பர் சிந்தையன் ஆவி ஐம்புலம் அளிக்கும் எங்கணும் காவலுண்டு நீ கடுதில் போகென்றாள். என்ற காலையில் எயிறு தீவுகக் கன்று சேய்தழ் கரித்து வெய்து உயிர்த்து ஒன்றொடு ஒன்று கை உருமில் தாக்கியே நன்று நன்று என நகைத்துச் சீறினாள். மறுவில் வாசவன் மனைவி கூறிய உறுதி வெய்யவட்கூற்றம் செய்தில அறிவில் பேதையாய் அலகை தேறலால் வெறிகொள் பித்தனுக் குரைத்த மெய்மை போல். ஆன காலையில் அசமுகத்தினாள் ஊனவெம் துயர் உழக்கும் பெற்றியால் வானவர்க்கு இறை மாதை நோக்கியே தானுரைத்தனள் இணைய தன்மையே. கிட்டி நல்லன கிளத்தினேன் எனை ஒட்டி வந்திலை உரைத்தி மாறு உனை அட்டு நுங்குவன் அண்ணற்காகவே விட்டனன் இது மெய்மையாகுமால். ஆர்த்தி யாவுனி அகல என்னுடை சீர்த்தி அண்ணன் பால் சேரல் சிந்தியாய் பேர்த்திடாது உனை பிடித்து வன்மையால் ஈர்த்துப் போகின்றேன் சரதம் மீதரோ. முடிவில் ஆற்றலார் மூவர் யாவரும் தடை செய்கிற்பினுஞ் சமரி நேர்ப்பினும் விடுவன் அல்லன் யான் விரைவினிற்கொடே படர்வனன்னது பாத்தி மேலே நா. வெய்யள் அவ்வைராணி மென்கரம் கையில் பற்றியே கடிதின் ஈர்த்துராய் மொய்யில் போயினாள் முரண் இலாதவள் ஐயகோயனா அரற்றல் மேயினாள். பாவி தீண்டலும் புலம்பிப் பைந்தொடி யாவி போந்தென அவசமாகிய ஓவிலாத தொல் உணர்வு மாய்ந்தனள் காவி ஒன் கணீர் கலுழத் தேம்பினாள். ஐயர் கையில் வந்த உணரைச் செருந்துய்ய தீம்படைத் தோகை கண்ணுறா வெய்ய சூர்கிளை விட்ட வந்து என மையுலாய கண்வாரி மிக்கதே.
காசிபன் தரும் கலதி கூற்றுவன் பாசமன்ன கைப்பட்டு விம்மினாள் வாசவன் தனி மனைவி வெம் கொலை பூசை வாய்ப்படும் புள்ளின் பேடை போல். நாரிலாதவள் நலிந்து கொண்டனள் பேரும் எல்லையில் பேதுற்றே உளம் சோறுகின்றவள் சுற்று நோக்கியே யாரும் காண்கிலள் அரற்றல் மேயினாள்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.